உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at We Care. Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
ஈராறு வயது முதல் பன்னெண்டு வயது வரை நான் பட்ட பாட்டை கேட்டால் கல்லும் கரையுமேன்னு பாடுறாரு. ஒரு கல்லு கூட நான் அவ்வளோ வேதனைப்பட்டு நான் இந்த இடத்த அடைஞ்சிருக்கேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் நான் வருவிக்க விட்டுறேன்னு சொல்றாரு. மனுமுறை வண்ட வாசகத்தை நீங்க படிச்சீங்கன்னா மனுநீதி சோழனுடைய வரலாறு எழுதிக்கிறார். அதை படிச்சீங்கன்னா ஒன்பது வயசுல எப்படி ஒருத்தனுக்கு இவ்வளவு அறிவு இருக்குன்னு தோணும். இப்போ vallalar என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய அறிவு சுருக்கமானது, நம்மளுடைய சர்க்கம்ஸ்டன்ஸ் சுருக்கமானது. நிறைய இடங்களுக்கு போனால் நிறைய அறிவுகள் கிடைக்கும். ஒன்று ஒன்னொன்று என்ன சொல்றாருன்னா, உனக்கு விதி இருந்தால் தான் அதுவுமே உன் கைக்கு கிடைக்கும்னு சொல்றாரு. கடைசியா கடைசியா என்ன சொல்றாருன்னா, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் என்ன சொல்றாருன்னா, என்னதான் நம்மளுக்கு இப்போ இது இருந்தாலும் உங்கள்கிட்ட வாங்கி திங்கிறதுக்கு ஒருத்தன் வந்தா தானே பிராப்தம். அந்த பக்கம் பிரியாணி தின்னுட்டு உங்கள்கிட்ட வந்து அன்னதானம் சாப்பிட்றனால உனக்கு எந்த புண்ணியமும் கிடையாது. ஆனால் ஆயிரம் பேர் இப்படி வரதுல ஒரே ஒருத்தன் பசியோட வருவான்ல, அவனுக்காக தான் இந்த இந்த இவ்வளவு விரயத்தையும் பண்ற. அந்த ஒருத்தன் கூட உனக்கு வராமல் இருக்கிறது விதிதான். இன்னொரு விஷயம், நிறைய இடங்கள்ல அவர் வந்து இதை குருமுகத்தில் அறிகன்னு முடிச்சிடுறாரு. அதை அதை அவருக்கு ஒருவேளை சொல்ல முடியாம இருக்கலாம். ஒருத்தர் வந்து எனக்கு திருச்சிற்றம்பலம்னு சொன்னார், நான் அவரை அப்படி நிறுத்திட்டேன். திருச்சிற்றம்பலம் என்னன்னு தெரியுமான்னு கேட்டேன். திருச்சிற்றம்பலம் எல்லாரும் சொல்றீங்க, vallalar ஒவ்வொரு பாடல்களையும் எழுதி கடைசியா திருச்சிற்றம்பலம்னு போட்டு தான் முடிக்கிறாரு. பழைய படங்கள்லையும் பேசி முடிச்சோடனே அந்த பழைய சாமி படங்களையும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி தான் முடிக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்னா என்னன்னு கேட்டேன், அவருக்கு தெரியல. சரி, இந்த வீடியோ பாக்குறவங்க யாராச்சும் திருச்சிற்றம்பலம்னா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க, உங்களுக்கு எந்த ஸ்பாட்ல தெரியலன்றதை நீங்க ரியலைஸ் பண்றீங்களோ அப்பதான் அடுத்த ஸ்பாட்டுக்கு உங்களால மூவ் ஆக முடியுங்கிறாங்க. நான் இதை ஆமா, இப்ப திருப்பி திருப்பி நான் வந்து எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு சொன்னா இதுக்கு மேல என்னால.
அந்த அக்செப்டன்ஸ். IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பேசுவதற்காக ஜோதிடர் rajanadi ka parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், அவர் வந்து அந்த இரவா நிலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடைஞ்சார்ல, அப்ப அதற்கான ப்ராசஸ் தான் இது.
அப்ப maranamilla peru vazhvuனா நம்ம ஒருவேளை பிறவா நிலையை தான் வந்து இரவா நிலைன்ற மாதிரி சொல்றாரா, இல்லை இந்த உடலே மறைய தேவையில்லைன்னு சொல்றாரு. அது அவர் அதுல எதுக்கு சொல்ல வராரு அப்படின்னா, நம்ம அவருடைய பாடல்களில் பாரும்பொழுது இந்த உடல் வந்து சாகாத உடம்பு, இது எதுக்கு இவ்வளவு வருத்தப்படுத்துறீங்க, இவ்வளோ ஏன் சாகடிக்கிறீங்க, இதை ஏன் புதைக்கிறீங்கன்னு கேட்குறப்ப ஒருவேளை இந்த இந்த உடலையே அவர் வந்து சாகாமல் இருக்கிறதுக்கு ஏதோ சொல்றாருன்றதை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இப்போ ரெண்டு விஷயங்கள் புரிஞ்சு, சாவாமல் இருக்கிறது நம்மளுடைய கருத்துக்கள். இப்போ ஐன்ஸ்டீன் இருக்காரு, ஐன்ஸ்டீன் செத்து போயிட்டாரு, ஆனால் ஐன்ஸ்டீனுடைய கருத்துக்கள் சாகாம இன்னும் இருக்கு. மார்க்ஸ் செத்து போயிட்டாரு, மார்க்ஸோடைய கருத்துக்கள் இருக்கு. ஏங்கல் செத்து போயிட்டாரு, இது மாதிரி நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, ஆனால் அவங்களுடைய கருத்துக்கள் இருக்கு. நம்மளுடைய பாரதியார் இருந்தார், பாரதிதாசன், எல்லாரும் செத்து போயிட்டாங்க, அண்ணாதுரை இருந்தார், ஆனால் இவங்களுடைய கருத்துக்கள் உயிரோடையே இருக்கே, ஒருவேளை இந்த இரவாமை தான் சொன்னாரா அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவருடைய பாடல்களை இந்த உடம்பு அழியாமல் இருக்கிறதுக்கே சொல்றாரு. அப்போ இந்த உடம்பு போய் எல்லா பேரும் சேர்ந்து உங்களை வந்து கொட்டு மோளத்தோட கூடி நின்று கூடி நின்று எல்லாத்தையும் போட்டு மொத்தத்துக்கு எரிச்சு முடிச்சிருவானே, அதெல்லாம் பார்த்தா அவனுக்கு பயமா இல்லையாடான்னு கேட்கும்பொழுது அப்போ இந்த உடம்பை எரிக்கவே தேவையில்லைன்றதை சொல்ல வராருன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ என்னன்னா இந்த உடலை எரிக்க தேவையில்லைங்கிறப்ப ஒருவேளை இந்த உடலோடையே அப்படியே வாழ்ந்துடலாமா, அல்லது இந்த உடலை வந்து மாற்றிக்கிட்டு உடலே இல்லாமல் வாழ்ந்துடலாமா, இது மாதிரி நிறைய கேள்விகள் அவருடைய பாடல்களில் இருந்து ஆரம்பிக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் அப்பப்போ விளக்கம் கொடுத்துட்டு வர்றாரு. சில விளக்கங்கள் புரிஞ்சாலும் கூட அது நடைமுறைக்கு வரல இல்லைங்களா, அது நம்மளால சாத்தியப்படுத்த முடியல. அது என்ன சொல்றாருன்னா, இதை சாத்தியப்படுத்துறதுக்கு படாத பாடுபடணுங்கிறார். ஈராறு வயது முதல் பன்னெண்டு வயது வரை நான் பட்ட பாட்டை கேட்டால் கல்லும் கரையுமேன்னு பாடுறாரு. ஒரு கல்லு கூட நான் இப்போ அவ்வளோ வேதனைப்பட்டு நான் இந்த இடத்த அடைஞ்சிருக்கேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் நான் வருவிக்க விட்டுறேன்னு சொல்றாரு. அவர் ஒன்பது வயசுல உட்காந்துக்கிட்டு தெய்வமணி மாலை பாட்டு எழுதிட்டு தொண்டமண்டல சதகத்தையும், சரிங்களா, மனுமுறை கண்ட வாசகம்லாம் எழுதுறப்ப அவருக்கு ஒன்பது வயசு. மனுமுறை கண்ட வாசகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா மனுநீதி சோழனுடைய வரலாறு எழுதிக்கிறார். அதை படிச்சீங்கன்னா ஒன்பது வயசுல எப்படி ஒருத்தனுக்கு இவ்வளோ அறிவு இருக்குன்னு தோணும் வரலாறு எழுதுனதை. அப்போ அந்த அளவுக்கு அறிவு ஒன்பது வயசுல பாடா படிக்காமல் வந்த ஒரு ஆளுக்கு கல்லு கரையிற அளவுக்கு பாடு பாடு இருக்குன்னா நம்மளுக்கு எவ்வளோ பாடு இருக்கும் அப்படிங்கிறப்ப நம்மளால் ரீச் பண்ண முடியுமான்றது சந்தேகம். இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ ஔவையாருடைய பாடல்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களால் ரீச் பண்ண முடியாதுன்னா இது வந்து ஒரு மீட்டர் மாதிரி தான் நம்ம லைஃப். ஓடுற வரைக்கும் ஓடி மீட்டரை தூக்கி வைங்க, அடுத்தடுத்த ஜென்மங்களும் அந்த மீட்டர் மேலே போகுன்றாங்க. அந்த நம்பிக்கையில் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா நம்ம அப்படியே ஆன்மீகத்துக்கு போக வேண்டியிருக்கே தவிர இது ஆன்மீகம் என்பது எங்கே போய் முடிய போகுது? இப்போ வெறுமனே நான் கோயிலுக்கு போகிறேன், ஒரு பூஜை பண்ணுறேன், ஏதோ ஒரு தா ஒரு பா வெத்தலை பாக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்குறேன், பூ வாங்கி கொடுக்குறேன், ஒரு அர்ச்சனை பண்ணுறேன், ஒரு ஆயிரம் ரூபா மாலைக்கு போல் பத்தாயிரம் ரூபா மாலை போடுறேன், நான் ஹாப்பி ஆயிடலாம், ஓகேங்களா? ஆனால் பக்தி மார்க்கம் அதோட நிற்கலை. பக்தி அப்படிங்கிறது வந்துங்க அதுக்கு பின்னால் நான் ஆயிரம் இதில் வச்சுட்டு தான் ஆரம்பிக்குது. இப்போ உங்களுடைய விவேகானந்தருடைய எல்லா மா யோ கர்ம யோகங்கள் பக்தி யோகங்களை படிச்சிருந்தீங்கன்னா தெரியாது. அப்போ என்னன்னா பக்தி மார்க்கங்கள் உங்களுக்கு துவங்கி தான் வைக்குது. துவங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் குழப்பத்தை தள்ளி விட்டுருது, ஓகேங்களா? அப்போ வெறுமனே நான் வந்து பூஜை பண்ணுறேன், புனஸ்காரம் பண்ணுறேன், நாலு பேரை கூப்பிட்டு ஓமம் வளர்க்குறேன், அதில் ஒரு திருப்தி அடைஞ்சிட்டேன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் கேள்விகள் வருது, ஏன் இதுக்கு வளர்க்குறோம், நான் ஏன் இதை கும்பிடணும், அப்போ இறைவன் யாருன்ற கேள்வி வரும்போது நம்ம பக்தியிலேருந்து யோகத்துக்கு போகிறோம். யோகத்துக்குள்ளே போனோடனே அந்த உடல் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் யோகத்தையும் கடந்து உடலை அந்த மாதிரி போய் அறிவாக சிந்திக்கும் பொழுது தான் பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிறோம்.
சார், இப்ப நீங்க சொல்லும் பொழுது சொன்னீங்க பக்தியில இருக்கீங்க, பக்தியில இருக்கும் பொழுது ஒரு குழப்பம் வருது, அந்த குழப்பத்துல நிறைய கேள்விகள் வருது, அந்த கேள்விகள் உங்களுக்கு இறைவன் யார் அப்படிங்கிற புரிதலை கொடுக்குது நீங்க. ஆனா இங்க நிறைய பேருக்கு வந்து குழப்பம் வரும் பொழுது வந்து அந்த இடத்துலயே வந்து அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சு போயிடுது. ஏதோ ஒரு கட்டுக்குள்ள வந்து அவங்க சுருங்கி போய் இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்காங்க சார். குழப்பம் வரும்போது ஒரு மனிதன் வந்து அந்த தன்னை அறிதலுக்கும் இறைவனை உணர்றதுக்கும் என்ன மாதிரியான விஷயம் செய்யணும்?
இல்லை, அவர் vallalar என்ன சொல்றாரு, இது இது சம்பந்தமாக திவ்ய திருப்பதிகளுக்கு சஞ்சரித்தல்னு சொல்றாரு. கோயில்களுக்கு போறது, கோயிலுக்கு போறதுனா சாமி கும்பிட்றதுக்கு இல்லைங்க. இப்போ இப்போ அந்த காலத்தில் வந்து இப்போ vallalar எப்படி வெளியே வந்தார் ஆரம்ப காலத்தில் அப்படின்னா, அவங்க அண்ணனுடைய கதா காலாசேபம் நடக்கும். ஒரு ஒரு சேக்கிழார் புராணத்தை பற்றி, பெரியார் புராணத்தை பற்றி பேசுகிறாரு. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்ப இவர் போய் பேசுகிறாரு. அப்போ மெய்ப்பொருள் விளக்கத்தை சொல்கிறாரு. அப்போ மெய்ப்பொருள் விளக்கத்தை உலகமெல்லாம் அப்படின்னு ஆரம்பித்து பெரிய புராணத்தை பாடும்பொழுது தான் இவருடைய தன்மை வெளியே வருது. அப்போ ஒரு காலத்தில் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் சின்ன வயசில் கோயில்களில் போனோம்னா அப்போ ஃபஸ்ட்டு கதா காலசேபம் இறைவனை பற்றி நாலஞ்சு பேர் பேசுவாங்க. அதுக்கப்புறம் நைட்டு தான் வந்து பாட்டு கச்சேரி இருக்கும். அது வரைக்கும் உட்காந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி ஊர் ஊருக்கு எல்லா இடங்கள்லையுமே போகிறப்ப அங்கங்கே நம்ம குருக்களை பார்க்கலாம்.
ஓகேங்களா? அப்போ வந்து நிறைய சாதுக்களை பார்க்கலாம், சாதுக்கள் நம்மளுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுப்பாங்கங்கிறாங்க. அப்போ vallalar என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுடைய அறிவு சுருக்கமானது, நம்மளுடைய சர்க்கம்ஸ்டன்ஸ் சுருக்கமானது, நிறைய இடங்களுக்கு போனால் நிறைய அறிவுகள் கிடைக்கும். ஒன்று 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 என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு விதி இருந்தால் தான் அதுவுமே உன் கைக்கு கிடைக்கும்னு சொல்கிறார். கடைசியாக கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் என்ன சொல்கிறாருன்னா, என்னதான் நம்மளுக்கு இப்போ இது இருந்தாலும் உங்கள்கிட்ட வாங்கி திங்கிறதுக்கு ஒருத்தன் வந்தால் தானே பிராப்தம், சரிங்களா? நம்ம ஜீவகாருண்ய ஒழுக்கம் கொடுக்கறதுக்கு சரியாகவே இருந்தாலும், அன்னதானம் போகிறதுக்கு சரியாகவே இருந்தாலும், அன்ன விரயம் பண்ணுறதுக்கு தான் உனக்கு வருவானா என்ன பண்ணுறது? அந்த பக்கம் பிரியாணி தின்னுட்டு உங்ககிட்ட வந்து அன்னதானம் சாப்பிட்றதுனால உனக்கு எந்த புண்ணியமும் கிடையாது. ஆனால் ஆயிரம் பேர் இப்படி வரதுல ஒரே ஒருத்தன் பசியோட வருவான்ல, அவனுக்காகத்தான் இந்த இந்த இவ்வளோ விரயத்தையும் பண்ணுற, அந்த ஒருத்தன் கூட உனக்கு வராமல் இருக்கிறது விதி தான். அப்போ அப்போ எல்லாமே அவர் என்ன சொல்றாரு, நான் வருவிக்க விட்டுறேன்னு சொல்றாரு. அப்போ நான் இந்த இடத்துல பிறந்ததே இதுக்காகத்தான்னு சொல்றாரு. அப்போ நம்ம இப்போ அப்படி இல்லை, நம்ம அதுக்காக பிறக்கலை இல்லைங்களா? அப்போ இதில் நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது, நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒன்றும் இன்னொரு விஷயம், நிறைய இடங்கள்ல அவர் வந்து இதை குருமுகத்தில் அறிகன்னு முடிச்சிடுறாருங்க vallalar. நிறைய இடங்களில் குருமுகத்தில் அடிகன்னு முடிச்சிடுறாரு. அதை அதை அவருக்கு ஒருவேளை சொல்ல முடியாமல் இருக்கலாம், அல்லது சொன்னால் நம்மளுக்கு புரியாமல் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம்.
இருக்கலாம்.
அதுக்கு இன்னுமே விடைகள் கிடைக்கல. ஒன்று ஒன்று சொல்கிறாருன்னா, எல்லாமே தானாகவே உங்களுக்கு நடக்கும், அதாதாவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. காற்று தான் இருக்க வேண்டியது இருக்குது. இன்னொரு விஷயம், நம்மளுக்கு நடந்தால் கூட இதுதான் அவர் சொன்னதான்றதையும் நம்மளால் புரிதல் இல்லை.
அந்த அளவுக்கு நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவம் இல்லை.
இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னொரு இடத்துல நடக்கிறத நான் இங்கே உட்காந்துட்டே கேட்க முடியும் ஒரு சித்தர்னாலேன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாமே செல்ஃபோனில் அதை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? நான் இப்போ பேசுறது உடனே அமெரிக்காக்காரன் கேட்குறான், நம்ம இப்போ பேசி இருக்கிற எத்தனை ஊரில் இருக்கவங்க கேட்குறாங்க. இப்போ இதெல்லாம் இதெல்லாம் வந்து சித்து அப்படின்னு சொன்னால் அந்த சித்துக்களை நம்ம வந்து மெக்கானிக்கலாக இல்லைன்னா ஒரு ஒரு தொழில்நுட்பத்தோடு அதை கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறப்ப, ஒருவேளை அவங்க வேற தொழில்நுட்பத்தில் அதை செஞ்சுருக்கலாம். அந்த தொழில்நுட்பத்தை ஒரு நான் செய்யறது கஷ்டங்க, அதை விட கஷ்டம் நான் செய்யறத உலகத்தை மக்கள் எல்லாத்தையும் செய்ய வைக்கிறது அதை விட கஷ்டம். இப்போ நம்ம ஈஸியாக அதையே பண்ணிட்டோன்றப்ப ஒருவேளை இதைத்தான் அவங்க சொல்லியிருக்கலாமா அப்படின்ற கேள்விகள் இருக்குது. இன்னொரு விஷயம், உலகம் வந்து ரிப்பீட்டாக இயங்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு காலத்தில் சித்தர்களோ ஏதோ ஒருத்தவங்க செஞ்சதை திருப்பி இதே மாதிரி மக்கள் செய்ய ட்ரை பண்ணுவாங்க. புதுசாக திருப்பி திருப்பி ஜீரோலேருந்து சுற்றிட்டே இருக்கும் உலகங்கிறாங்க. இப்போ இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுது புரியல. இதில் என்னன்னா, இடையில நான் பெருமைப்படுறதுக்காக எதையாச்சும் ஒன்று, இப்போ நான் ஒரு நம்பிக்கை உங்கள் மேலே திணி திணிச்சு விட்டுட்டோ, இல்லைன்னா நான் எனக்கு எல்லாம் தெரியுன்றதை திணிச்சு விட்டோ, இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையை நான் மாற்ற முடியும்னு உங்களுடைய ஆவாக்களை ஏற்படுத்திட்டு அதை சம்பாரிச்சுட்டு போயிடலாமே தவிர, ரியாலிட்டியாக உண்மையாக மனசை தொட்டு பேசுறதா இருந்தால் நிறைய விஷயங்கள் இங்கே புரியல. எனக்கு புரியல இல்லைங்க, நான் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டு கேட்டு எல்லாம் பெருமையாக பேசுகிறாங்க வெளியே. இப்போ ஒருத்தர் வந்து எனக்கு திரு திருச்சிற்றம்பலம்னு சொன்னார். நான் அவரை அப்படியே நிறுத்திட்டேன். திருச்சிற்றம்பலம் என்னன்னு தெரியுமான்னு கேட்டேன். ஓகேங்களா? அவர் அப்படியே ஒரு ஒரு மாதிரி யோசிச்சார். சார் நான் சீரியஸாக கேட்குறேன், திருச்சிற்றம்பலம் எல்லாரும் சொல்கிறீங்க, vallalar ஒவ்வொரு பாடல்களையும் எழுதி கடைசியாக திருச்சிற்றம்பலம்னு போட்டு தான் முடிக்கிறாரு. ப பழைய படங்கள்லையும் பேசி முடிச்சோடனே அந்த பழைய சாமி படங்களையும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி தான் முடிக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்னா என்னன்னு கேட்டேன். அவருக்கு தெரியல. சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் திருச்சிற்றம்பலம்னா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? திருச்சிற்றம்பலம்னா என்ன அப்படின்னு இப்போ ஆன்மீகவாதிகள் நிறைய பேர் பார்க்குறாங்க இல்லைங்களா? அப்போ ஒருவேளை நான் மிகப்பெரிய ஆன்மீகவாதிகளோட பேசுறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிருக்கு. அவங்கள்ட்ட திருச்சிற்றம்பலம் கேட்குறப்ப நம்மளை ஒரு மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேச மாட்டுறாங்க. அப்போ நம்மளுக்கு பேசிக்காக நம்மளோட நம்மளே ஏமாற்றிக்கிறதுக்கான வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு நம்ம ஆன்மீகவாதிகளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் இறங்கி இது இது உண்மையா பொய்யா அப்படின்னு தேடும் பொழுது திருச்சிற்றம்பலம்னா எந்த மீனிங்னே நம்மளுக்கு புரியல. பொன்னம்பலம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அப்போ சிற்றம்பலம்னு ஒன்று இருக்குது. Vallalar உடைய ஞான சபைக்குள்ளே போனோம்னா இந்த பக்கமாக வந்து சிற்சபைன்னு இருக்குது. அம்பலம்னா சபை, அம்பலம்னா மேடை. ஏழை சொல் அம்பலம் ஏறாதுன்னா மேடை ஏறாதுன்னு அர்த்தம். அப்போ சிற்றம்பலம்னா சிற்சபை, பொற்றம்பலம்னா பொற்சபை. அப்போ எதுக்கு சிற்சபை பொற்சபை ஞான சபைக்கு முன்னால் அமைச்சாரு அப்படின்றதுக்கும், அதுக்கப்புறம் கடைசி என்ன சொல்ல வர்றாருன்னா உங்களுடைய இறுதி நோக்கம் உங்களுடைய மனதை சிற்சபையின் கண்ணை நிறுத்துதல்னு சொல்றாரு. அப்போ எங்க சுத்தினாலும் உங்களுடைய சிந்தனைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து சிற்சபையில் நிறுத்துங்கிறாரு. அப்போ மனதின் கண், ம உங்கள் மனதை அப்படின்னா மனம் அப்படிங்கிறது வேற, சிற்சபை. நிறைய பேர் மனம் தான் சிற்சபைன்னு சொல்றாங்க. அவர் மனதை சிற்சபையில் நிறுத்த சொல்றாரு. அப்போ மனசு எங்க இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. அப்போ நம்ம மனதை கொண்டு போய் சிற்சபையில் நிறுத்தணும், அது பொற்சபைக்கு போகுங்கிறாரு, அப்புறம் ஞான சபைக்கு போகுங்கிறாரு. அப்போ இதெல்லாம் என்னன்னு தெரியல அப்படிங்கிறப்ப இது கொஞ்சம் குழப்பமாவே இருக்கு. அது வந்து என்னன்னா, இதை இது எதுக்காக நான் இவ்வளோ குழப்பமா இருக்குன்னு சொல்றேன்னா, எல்லாருமே என்ன சொல்றாங்க, உங்களுக்கு எந்த ஸ்பாட்ல தெரியலன்றதை நீங்க ரியலைஸ் பண்றீங்களோ அப்போ தான் அடுத்த ஸ்பாட்டுக்கு உங்களால் மூவ் ஆக முடியுங்கிறாங்க. நான் இதை ஆமா, இப்போ திருப்பி திருப்பி நான் வந்து எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு சொன்னா இதுக்கு மேலே என்னால் மூவ் ஆன் ஆக முடியாது.
அந்த அக்செப்டன்ஸ்.
ஒருவேளை எனக்கு தெரியாமல் இருக்கும்போது தான் நான் தேட ஆரம்பிப்பேன். அப்போ சிற்சபைனா என்னன்னு தெரியும். நான் திருச்சிற்றம்பலம் நான் சொல்றக்கூடிய வார்த்தை இது எனக்கு புரியலன்றதை நான் அக்செப்ட் பண்ணி தேட ஆரம்பிச்சா தான் திருச்சிற்றம்பலம்னா என்னன்னு தெரியும். இது வரைக்கும் திருச்சிற்றம்பலம் என்னன்னு தெரியாமல் பேப்பர் எழுதுறப்ப எழுதுறாங்க, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பொண்ணு வந்து இப்போ எனக்கு ஒரு ஞானசரி ஏதோ ஒரு முற்றோத்தல் பாடுறது சம்மந்தமாக ஒரு புக்கு கொடுத்தாங்க. அதில் வந்து வ மேனும் மென்மையடைய வாழ்த்துக்கள்னு போட்டு திருச்சற்றம்னு எழுதியிருந்தாங்க. அந்த பொண்ணை திருப்பி திருப்பி தேடிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? அது அப்படின்னா என்னன்னு கேட்கணும்னு சொல்லிட்டு.
திருச்சிற்றம்பலம்னா என்னன்னு சொல்லுங்க,
இப்போ இது மாதிரி கேள்விகளை கேட்க கேட்கத்தான் ஆன்மீகம் இந்த நம்மளுடைய இந்தும் அப்படிங்கிறத தவிர்த்து இந்தியாவினுடைய ஆன்மீகம் எதற்காக ஃபேமஸ் அப்படின்னா அதுக்கு வழி கொடுத்து நிறைய. நீங்கள் என்ன கொஸ்டின் வேணாலும் கேட்கலாம், அது லாஜிக்காக கேட்கணும், அசிங்கப்படுத்துகிற மாதிரி கேட்காம லாஜிக்காக. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த இந்து மத இல்லைன்னா மத மத துவேசிகள்னு சொல்லக்கூடிய மத மறுப்பாளர்கள் உருவாகிறதுக்கு காரணமும் அதே மதம் தான் கொடுக்குது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, கேட்டால் தான் பதில் கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
பதில் கிடைக்கும்.
அப்போ இந்த புக்கு பகவத்கீதை, அப்படியே இந்த பக்கமாக முகமதுனுடைய புத்தகங்கள், அப்புறமா வந்து கிறிஸ்தவனுடைய பைபிள், இதெல்லாம் படிச்சோம்னா இதுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு சிங்க்ரோனைஸ் இருக்குது, ஒற்றுமைகள் இருக்குது. எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டி சொல்ல தெரியாமையோ இல்லைன்னா சொன்னால் புரியாதுன்ற மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க வேற எதையாச்சும் ஒன்று பேசலாம். இது என்ன போய் முடியுது அப்படின்னா, இதுக்கு பின்னால் பெரிய உலகம் இருக்குது, அது ஏதோ ஆன்மீக உலகம், சொர்க்கம் இருக்குன்ற மாதிரி நம்மளை நம்ப வைக்கிறதே தவிர அப்படி எதுவும் இருக்கிறதாக யாருமே எழுதவும் இல்லை. இப்போ இந்த உலகத்துக்குள்ளேயே இந்த உடம்புக்குள்ளேயே ஏதோ ஒரு மாற்றத்தை அவங்க செய்கிறாங்க. ஒருவேளை அது மாற்றமாக இருக்கலாம், இல்லைன்னா புரிதலாக கூட இருக்கலாம், அறிவாக கூட இருக்கலாம். இப்போ இப்போ எனக்கும் ஒரு ஒரு கலெக்டருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அவருடைய புரிதலும் என்னுடைய புரிதலும் தான் வித்தியாசம் இல்லைங்களா? பஞ்சபூத தத்துவமே அந்த தத்துவமே நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறத பிரித்து எழுதிக்கிறாங்க. அதுக்கு என்ன இப்போ சிறப்பம்சம்னா ஒன்றும் கிடையாது.
கிடையாது
அவ்வளோதான், சிம்பிள், ரொம்ப சிம்பிளாக பேசணும், அவ்வளோதான்.
சரி, இது இந்த நேர்காணல் வந்து பஞ்சபூத தத்துவத்தில் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பிரம்மம், விஷ்ணு, சிவம்னு சொல்லி வந்து vallalar பத்தின நிறைய விஷயங்கள். இன்னைக்கு வந்து அவர் ஒரு ஒளி உரூபமா எல்லாருக்கும் காட்சி தந்துட்டு இருக்காரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் அவர் இறைவனோட பாதத்துல சரணடையல இறை நிலையை உணர்ந்திருக்கார் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை வந்து எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்களுக்கு இந்த காணொளி பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at We Care. Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.